வணக்கம் ரிஷபராசி நண்பர்களே. வரக்கூடிய புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதலாவதாக குரு பகவானையே பார்ப்போங்க. குரு பகவான் உங்களுடைய ராசியில் தான் இருக்கார். இதை தான் நாம் ஜென்ம குரு அப்படின்னு சொல்லுவோம். ஜென்ம குரு நல்லது செய்யுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவும் எதிர்பார்க்க முடியாது. கொஞ்சம் நார்மலான விஷயங்களை தான் அது வந்து நமக்கு செஞ்சு கொடுக்கும். பொதுவாக ஜென்மத்தில் குரு இருந்தாலே ஏதாவது ஒரு வகையில் மனக்குழப்பங்கள் வந்து இருக்கும். அதனால் எதுவும் வந்து நீங்கள் குழப்பிக்கொள்ளாமல் இருக்கணும். அப்படின்னா தான் உங்கள் மைண்டு ஸ்டடியாக இருந்தால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். அதாவது குழப்பம் அப்படின்னா ஒரு விஷயத்தை செய்வோமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவுகளை வந்து ஈஸியாக எடுக்க முடியாது. அதுதான் இந்த குழப்பம் அப்படிங்கிறது. குரு பகவான் தான் நகைக்குடைய கிரகம். அப்போது சிலருக்கு வந்து அந்த நகை நட்டுகள் வந்து இழப்பீடுகள் ஏற்படலாம். அல்லது ஒரு சிலர் வந்து அடமானம் வைக்கிறோம்ல, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து ஒரு சிலருக்கு வரும். சிலருக்கு வந்து அலைச்சல் திருச்சல் ஏற்படும். ஒரு இடத்துல இருக்க முடியாது, அங்கே இங்கேயும் போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கோம்ல, ரவுண்ட்ஸ்லேயே இருக்கிற மாதிரியான வேலைகள் இருக்குல்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து சில ரிஷபராசிக்காரவங்களுக்கு வந்து நடக்கும். சிலருக்கு வந்து இடமாற்றங்கள் ஏற்படும். வீடு விட்டு வீடு மாறுறது, ஊர் விட்டு ஊர் மாறுறது, அந்த மாதிரியான சூழ்நிலைகளையும் குரு பகவான் வந்து கொடுப்பாருங்க. அதே போல் குரு பகவான் தான் பொருளாதாரத்துக்குடைய கிரகம். எப்பயுமே ராசி மேலே குரு இருந்தால் சிலருக்கு வந்து கடன் காட்சியை வந்து உருவாக்கி விட்டுருவார். அதனால் கடனுக்காக சிலர் வந்து கொஞ்சம் சிரமப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து இருக்கும். ஏன்னா அவர் அந்த வேலையை தான் செய்வார். அப்போது தயவு செய்து கடனை மட்டும் அதிகமாக உருவாக்கிறாதீங்க. கடனை உருவாக்கிட்டீங்கன்னா அந்த கடன் தொந்தரவை வந்து அவர் அதிகப்படுத்தி விட்டுருவார். அப்போது ஒரு சிலரெல்லாம் நம்ம வீட்டை விட்டு போகணும், ஊரை விட்டே போகணும், கடன் காட்சியினால் அந்த தொல்லை தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் வந்து சிலருக்கு வந்துடலாம். அதனால் கடன் காட்சியை மட்டும் நீங்கள் உருவாக்காமல் இருந்தீங்கன்னா நல்லதுங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தளவு ஒரு சிலருக்கு நம்ம எந்த ஒரு ஸ்கூலில் அல்லது கல்வி நிலையங்களில் நம்ம படிக்கிறோமோ அந்த இடத்துல வந்து படிக்கிறதுக்கு நிறைய இடைஞ்சல் வரும். அதனால் வேறு இடத்துக்கு மாறுறதுக்கான சூழ்நிலைகள் கூட ஒரு சிலருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் பகவானை எடுத்துக்கிட்டோம்னா இரண்டாவது ராசியில தான் இருக்கார். செவ்வாய் வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதி கூட. ஏழாம் அதிபதி இரண்டாவது ராசியில இருந்தால் நல்லது. அதாவது ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு பொருளாதார விருத்தி ஏற்படும். அதாவது கணவன் மனைவி வழியில் ஏதாவது ஆதாயங்கள் நன்மை ஏற்படுறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருக்குங்க.
செவ்வாய் வந்து விரையாதிபதியாக வேற இருப்பார், 12ஆம் அதிபதியாக வேற இருப்பார். பொதுவாக 12ஆம் அதிபதி இரண்டாவது இடத்துல இருக்கிற போது பணத்தை கொடுப்பார், ஆனால் தாமதமாக கொடுப்பார், லேட்டாக கொடுப்பார், உடனே கொடுக்க மாட்டார். இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம பணம் வரணும் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா அந்த எதிர்பார்த்த டைமை மீறி அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் கலத்திரஸ்தானத்துக்கு அதிபதி அப்படிங்கிறனால ஒரு சிலருக்கு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் லேசாக வரும். இப்போ முதல்ல இருக்காது, இப்போ லேசாக வர மாதிரி தெரியும். ஆனால் அது வந்து மிகப்பெரிய லெவலில் ஒன்றும் பாதிக்காது. அதனால் எதுக்கும் கணவன் மனைவி உறவுக்குள்ள விரிசல் வராமல் நீங்கள் பார்த்துக்கிறது நல்லதுங்க. சூரியனை எடுத்துக்கிட்டோம்னா 4ஆம் அதிபதி தான் 5வது ராசியில் இருக்கார். 4ஆம் அதிபதி 5வது ராசியில் இருந்தால் தாயாருக்கு நல்லது, சொத்து சுகங்களுக்கு வந்து நல்லதுங்க. ஏதாவது சொத்து சுகங்கள்லாம் வாங்கணும்னு நினச்சா ஈஸியாக வந்து நம்மளால் வாங்க முடியும். சொத்துக்களில் இருக்கிற வில்லங்கங்கள் எல்லாம் தீர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் கூட நமக்கு ஏற்படுங்க. அதே மாதிரி 4ஆம் அதிபதி அந்த 5வது இடத்துக்கு போகிறதுனால எதிர்பாராத வகையில் கூட சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் இப்போ இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சூரிய பகவானை பொறுத்தளவுக்கு 5வது ராசியில் இருக்கிறதுனால பெற்ற பிள்ளைகளுக்கு அந்த சளி, இருமல், காய்ச்சல் அந்த மாதிரி சொல்கிறோம்ல, அந்த மாதிரியான ஏதாவது ஒரு உடல் உபாதை வந்து நீங்கிறதுக்கான சந்தர்ப்பம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். புதனை பொறுத்தளவுக்கு 4வது ராசியில தான் இருக்கார். தனாதிபதி தான் அவர். பொதுவாக தனாதிபதி நல்லா இருந்தாலே ஏதாவது ஒரு விஷயத்தில் நமக்கு பண வரவு வரும். அப்போ புரட்டாசி 3ஆம் தேதி வரைக்கும் தனாதிபதி நல்லா தான் இருப்பார். புரட்டாசி 3ஆம் தேதிக்கு அப்புறமும் தனாதிபதி நல்லா தான் இருப்பார். அதனால் பண கஷ்டம் வராது, ஏதோ ஒரு வகையில் பணம் வந்துடும். அப்போ பொருளாதாரத்தில் இருக்கிற சிரமங்கள் உங்களுக்கு விலகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குங்க. அதே நேரத்தில் புதன் 5வது இடத்துல ரொம்ப வலிமையாக இருப்பார் ஒரு 20 நாளைக்கு. புரட்டாசி 3லேருந்து புரட்டாசி 20 வரைக்கும் ஒரு 17 நாட்கள். அந்த 17 நாட்களில் வேலை பார்க்குறவங்க மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து பணியிட மாற்றங்கள் ஏற்படும், ஒரு சிலருக்கு வேலை பார்க்குற கம்பெனியிலேயே இடமாற்றங்கள் ஏற்படும், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அப்படியெல்லாம் கூட கிடைக்கலாம். அல்லது டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரி எதுவும் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் கூட கிடைக்கும். நமக்கே தோணும், வேலையை விட்டு வெளியே வந்துடலாம், வேறு கம்பெனிக்கு போயிடலாம் அப்படின்னு தோணும். அல்லது கம்பெனிக்காரவங்களே நமக்கு வேலை இல்லை, நீங்கள் வேறு கம்பெனிக்கு போங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிடுவாங்க. அதனால் வேலை பார்க்குறவங்க வேலையில் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது உங்களுக்கு நன்மையை வந்து தருங்க.
சுக்கிர பகவானை எடுத்துக்கிட்டோம்னா 5வது ராசியில தான் இருக்கார். 5வது ராசியில் சுக்கிரன் இருக்கிறது பெற்ற பிள்ளைகளுக்கு வந்து நல்லது தான். புரட்டாசி 3ஆம் தேதி சுக்கிர பகவான் வந்து 6வது ராசிக்கு வந்து வந்துடுவார். சுக்கிரன் 6வது ராசியில் இருக்கும்போது நமக்கு வந்து நல்ல வலிமை கிடைக்கும். அதாவது நோய், கடன், பகை இதெல்லாம் தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு மட்டும் ஏதாவது ஒரு வகையில் அந்த நோய் நொடி தாக்கம் வந்து கொஞ்சம் இருக்கும் இந்த மாதம். புரட்டாசி 3க்கு அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்க எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருள்கள் பூரா ரிப்பேர் ஆகும், பழுதுபடும். அதில் சில பொருள்களை பழுது நீக்கி பயன்படுத்தலாம், சில பொருள்களுக்கு ஈடாக வேறு பொருள்கள் வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு இந்த மாதம் வந்து கிடைக்குங்க. கேது பகவானை பொறுத்தளவுக்கு 5வது ராசியில் தான் இருக்கார். கேது 5வது ராசியில் இருக்கக்கூடாது, அது வந்து புத்திர தோஷம். அப்போ என்ன பண்ணும்? ஒரு சிலருக்கு பெற்ற பிள்ளைகளோடு கருத்து வேறுபாடுகள் வரும், சண்டை சச்சரவு வரும், அவங்களோட போராடக்கூடிய ஒரு நிலைமை வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து சண்டை சச்சரவு வராது பிள்ளைங்களோட, ஆனால் பிள்ளைகளுக்கு வந்து ஏதாவது உடல்நல குறைகள் ஏற்படுறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் வந்து வரும். அப்படி இல்லைன்னா பிள்ளைகளை பிரியறது மாதிரியான வேலைகள் வந்து நடக்கும். பிள்ளைகள் வந்து வேலைக்காக வெளியூர் போகலாம், படிக்கிறதுக்காக வெளியில் போகலாம். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்கிறதுக்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு இருக்குங்க. ராகு பகவானை பொறுத்தளவுக்கு 11வது ராசியில தான் இருக்கார். 11வது ராசியில் ராகு இருந்தால் நன்மையை செய்யணுங்கிற ஒரு விதி வந்து இருக்குது. அவர் எந்த விதத்தில் நன்மையை செய்வார்னா எதிர்பாராத விதத்தில் நன்மையை செய்வார். நம்ம எதிர்பார்க்காம இருக்கோம்ல, அந்த டைமில் நன்மை செய்வார். எதிர்பார்க்கிற போதெல்லாம் செய்ய மாட்டார். அதே மாதிரி திடீர்னு நன்மையை கொடுக்கக்கூடியது வந்து ராகு தான் கொடுப்பார். அதே மாதிரி இந்த லாட்ரி, ரேஸு, சூதாட்டம், ஷேர் மார்க்கெட்டு, அதே மாதிரி இல்லீகல் ஒர்க்கு, அதில் ஏதாவது நமக்கு பணம் கிடைக்கிறது, அந்த மாதிரியான வேலைகளை ராகு தான் செய்வார். சனி பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 10வது ராசியில தான் இருக்கார். சனி 10வது ராசியில் இருக்கிறது நல்லது தான். ஆனாலுமே அவர் வந்து ராகுனுடைய நட்சத்திரத்தில் வந்து நிற்கிறாரு, வக்ரகதியில் வேற இருக்கார். அப்படின்னா தொழில் ஸ்தானம் வந்து கொஞ்சம் ஸ்மாராக தான் இருக்கும். தொழிலில் வந்து மிகப்பெரிய லாபங்கள் இருக்காது, மிகப்பெரிய வேகம் இருக்காது. கொஞ்சம் தொழிலில் வந்து கொஞ்சம் மந்தம் வந்து இருக்க தான் செய்யும். லாபமும் வந்து கொஞ்சம் குறையிற மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலருக்கு தொழிலை செய்கிறதுலையே ஏதாவது ஒரு இடைஞ்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆக இந்த தொழில் ஸ்தானத்தில் இருக்கிற தொந்தரவுகள், பிரச்சனைகள் நமக்கு எப்போ விலகும்னா இந்த 2024வது வருடம் முடிஞ்சிடணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த தொழில் ஸ்தானத்தில் வந்து பெரிய பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு இருக்காதுங்க. அதே மாதிரி ரிஷபராசிக்காரவங்களுக்கு அந்த சனி பகவான் வலிமை பெற்று இருக்கிறது ஒரு சில விஷயத்தில் தொந்தரவு பண்ணும். எந்த விஷயத்தில் அப்படின்னா அது வந்து கருமகிரிக்குடைய கிரகம். கருமகிரினா நம்ம வீட்டில் உள்ளவங்க இருக்காங்கல்ல, நம்மளுடைய உறவினர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் வர்றது. ஒன்று உடல்நல பாதிப்பு வரும். ரொம்ப வயசானவங்களாக இருந்தாலோ அல்லது ரொம்ப உடம்புக்கு சரியில்லாமல் இருந்தாலோ அவங்கள வந்து காப்பாற்றுறது கொஞ்சம் சிரமந்தான்.
ஏன்னா அது கருமகிரியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் உங்கள் வீட்டு ஆளுகளுக்கோ உறவினர்களுக்கோ யாருக்கு உடல்நலம் சரியில்லாமல் போனாலும் உடனே நல்ல முறையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் காப்பாற்றிடலாம். கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தாலும் காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பு வராது. அதே மாதிரி ரொம்ப அன்கண்டிஷனுக்கு போயிருந்தாலும் காப்பாற்றுறதுக்குடைய சூழ்நிலைகள் வந்து இருக்காது. அந்த ஒரு தொந்தரவை வந்து அந்த சனி பகவான் வந்து கொடுப்பாருங்க. ஆக ரிஷபராசிக்காரவங்களை பொறுத்தளவுக்கு ஒரு நார்மலான விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருக்குது இந்த மாதத்தில். அதனால் மிகப்பெரிய பாதிப்புகள் எதுவும் வராது. சில எதிர்பாராத நன்மைகளும் உங்களுக்கு கிடைச்சி மனமகிழ்ச்சியை கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பமும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ரிஷபராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.